Hello friends, welcome to Teju Kugan vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஈஸியாக ராகி களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. முக்கால் கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன். அவ்வளோதான் இருந்துச்சு மாவு. அதே முக்கால் கப் தண்ணி எடுத்து கட்டி விடாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ஈஸியாக உப்புமா கலர்ற மாதிரியே ராகி களி ஈஸியாக செய்யலாம். நீங்களும் மீண்டும் மீண்டும் செஞ்சு பார்ப்பீங்க. இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். கடாய் வச்சு தண்ணி அதே முக்கால் கப்பு, திருப்பி ஒரு அரை கப்பு தண்ணி. நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திங்கன்னா மறுபடியும் ஒரு அரை டம்ளர், மொத்தம் ஒன்றரை டம்ளர். நான் வந்து கப்பு நான் எந்த கப்பில் எடுத்ததுனால அந்த அளவு சொல்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்ச மாவு உள்ளே ஊற்றிக்கலாம். நல்லா கை விடாமல் கலருங்க, இல்லைன்னா கட்டி சேர்ந்துடும். ஃபஸ்ட்டு ஊற்றுனதையும் கட்டி வரும். நல்லா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டா கட்டி போயிடும். நல்லா கொ கொதி வரணும். நல்லா கொதி வரணும். மூடி போட்டு வச்சு நல்லா சிம்மில் வச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக விடணும். ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிங்கன்னா உருண்டை வரும். ஈஸியான ராகி களி ரெடி. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.